கிழக்கிலங்கையின் புகழ்பூத்த சக்தி வழிபாட்டு தலமான திருகோணமலை ஶ்ரீ பத்ரகாளி அம்பாள் தேவஸ்தான மகா கும்பாபிஷேக கிரியைகளில் இன்றிரவு அஷ்டபந்தனம் நடைபெறவுள்ளது.
51 சக்தி பீடங்களில் ஒன்றான திருகோணமலை ஶ்ரீ பத்ரகாளி அம்பாள் திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேக பூர்வாங்க கிரியைகள் இன்று நான்காவது நாளாகவும் நடைபெற்று வருகின்றன. இன்று காலை முதல் தூபி ஸ்தாபனம், தீபஸ்தாபனம், பூமி தேவி ஆராதனை உள்ளிட்ட சிறப்பு கிரியைகளை பிராமண உத்தமர்கள் நடத்தினர். இன்று பிற்பகல் தர்மத்வஜ பூஜை, தர்மத்வஜ ஆரோகணம் நடைபெற்றதோடு கடஸ்தாபனம் இடம்பெற்று புஷ்பங்கள் தூவப்பட பிரதான கும்பங்களின் வீதி பிரதட்சணம் நடைபெற்றது. இன்றிரவு இயந்திர பிம்பஸ்தாபனம், அஷ்டபந்தனம், தைலாபியங்கம் உள்ளிட்ட கிரியைகள் நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். கும்பாபிஷேக பெருவிழாவில் பக்தர்களுக்கு நாளை முதல் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி வரை எண்ணெய் காப்பு சாத்துவதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட உள்ளது. இலங்கையின் முதலாவது கலை கோயிலான திருகோணமலை ஶ்ரீ பத்ரகாளி அம்பாள் தேவஸ்தான மகா கும்பாபிஷேக பெருவிழா எதிர்வரும் 6ஆம் தேதி நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.